மகாராஜா காலத்தில் பயன்படுத்தப்பட்ட வாத்திய கருவிகள். இசைக்கருவிகளை பொதுவாக மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்படலாம். பெரும்பாலும் உலோகத்தால் செய்யப்பட்ட நரம்புகளை தட்டி இசை உருவாக்குகின்ற அடிப்படையில் அமைந்த கருவிகள் நரம்பு வாத்தியங்கள் என்று அழைக்கப்படுகிறது. துளைகளுடனான அல்லது அதிர்வு மூலம் ஒலி உண்டாக்கும் ஒரு பொருள் மீது காற்று செலுத்துவதன் மூலம் இசை உருவாவதை அடிப்படையாக கொண்ட வாத்தியங்களை காற்று வாத்தியங்கள் எனப்படுகிறது. தாள லயத்தை உருவாக்கும் கருவிகள் தாள வாத்தியங்கள் ஆகும். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த அற்புதமான வாத்தியங்கள் அனைத்தும் மகாராஜா காலத்தில், அதாவது கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு பயன்படுத்தப்பட்ட இசை வாத்தியங்கள். கர்நாடக இசைக்கலைஞர்கள் எப்பொழுதுமே வயலின், ஃப்ளூட், கஞ்சிரா, தபலா நிறைய இசைக்கருவிகள் பயன்படுத்துவாங்க. கர்நாடக இசைக்கலைஞர்கள் மட்டுமின்றி இந்துஸ்தானி இசைக்கலைஞர்கள் ஒவ்வொரு இசையிலும் இசைக்கருவிகள் உண்டு. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க பல இசைக்கருவிகள் இது வரைக்கும் நீங்கள் சித்தார் போன்ற இசைக்கருவிகளாகட்டும், மோர்சிங், நிறைய அழகான விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி இசைக்கருவிகளை இன்றைக்கி கால அளவில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா பல கருவிகள் மறைந்து போயிருக்கு. மகாராஜா காலங்களில் இதை பயன்படுத்தியிருக்காங்க. ராவணன் கூட அழகாக வீணை மீட்டுவான்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொருவரோட கதைகள்லையும் ஒரு இசைக்கருவிகள் பெரும்பங்கு வகிக்குது. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த தாள வாத்திய இசைக்கருவிகள் அனைத்தும் மகாராஜா காலங்களில் பயன்படுத்தப்பட்ட அற்புத இசைக்கருவிகளாகும். யாழ், வீணை, தம்புரா, வயலின், கோட்டுவாத்தியம், புல்லாங்குழல், நாதஸ்வரம், முகவீணை, தவில், மிருதங்கம், கஞ்சிரா, கடம், மோர்சிங், ஜலதரங்கம், உடுக்கை, சல்லாரி என பல அற்புதமான இசைக்கருவிகள் இருக்கு. அப்படிப்பட்ட இசைக்கருவிகளை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இந்த அழகான ஒரு வீடியோவில். பாருங்கள், ஒரு வீணையே எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது. ஒரு தப்லாவை பாருங்கள், அதே நேரத்தில் வந்து ஒரு கஞ்சிராவாகட்டும், ஒவ்வொரு விஷயங்களும் அழகாக இருக்குது. ரொம்ப அற்புதமான இசைக்கருவிகள், எவ்வளோ அழகான தாள வாத்தியங்களில் தாள இசையை கொண்டு வந்து சரஸ்வதிக்கு ஒரு நிகரான ஒரு அற்புதமான கலையை அந்த காலத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. மகாராஜாக்களுக்கு முன்னாடி இசைக்கருவிகள் வாசிக்கிறதுக்கு இசைக்கலைஞர்கள் இருந்தாங்க. இத்தகைய அற்புத இசைக்கருவிகளை அவங்க தான் வாசிச்சிருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.